பேர் ஆர் சுந்தரி. இவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. ஒவ்வொரு தடவையும் வெத்தலைப்பாக்கு எடுக்கிறதுக்காக நாங்கள் இந்த கொலு டைமு Navaratri டைம் அழைச்சிப்போம். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குற எஸ்டிவிக்கும் ஜிஆர்டிக்கும் மிக்க நன்றி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே
புவனேஸ்வரி.
ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாக கங்கண நடராஜ மனோகரி நாக கங்கண நடராஜ மனோகரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உலன்று திரிந்து என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்து என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உழன்று திரிந்து என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்து முன்போல் கொடுமையை நீங்க செய்தாய், நிழல் என தொடர்ந்து முன்போல் கொடுமையை நீங்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பத்மானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
வணக்கம். Navarati நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி முதல் நாள் நம்ம Navaratri கொலு வச்சுருக்கோம். கொஞ்சம் 7-8 வருஷமாக எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சிட்ருக்கோம். எல்லோரும் வரவங்க சொல்லுவாங்க, இந்த இதில் சிறப்பாக இருக்கிற Navarati இதுன்னு சொன்னால் இந்த பழைய காயின் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். மற்றபடி கொஞ்சம் செட்டு, இந்த நரசிம்மர் செட்டு இந்த மாதிரி செட்டு இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கு. பொம்மைகளும் ஒரு சிலது வச்சுருக்கோம். அந்த சரஸ்வதி பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 வருஷம் பழமையான பொம்மை அது. அந்த ஒன்று மட்டும். அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் பார்க்குறவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறத வச்சு தான் நமக்கு இது வித்தியாசமாக இருக்குமா, நல்லா இருக்குன்னுலாம் வந்து கேட்பாங்க. அதுதான் 9 நாளும் இது பற்றியே மைண்ட் யோசிச்சுட்ருக்கோம். அது வந்து தன்னால் மனசுக்கு ஒரு ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி சொல்ல, ஸ்ட்ரெஸ்ஸே ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்குது. சாயந்தரத்தில் வந்து நம்ம செட்டு லேடிஸ்க்கு லேடிஸ்னு கூப்பிட்டு பேசுகிறோம், ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டு பரிமாறிக்கிறோம். அது வந்து ரொம்ப ஒரு கெட் டுகெதர் ஆட்டமாக குட்டி குட்டி கெட் டுகெதராக இருந்தாலும் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எத்தனையோ பிரச்சனை வேண்டாதெல்லாம் எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருக்கும்போது யோசிச்சுட்ருப்போம். அதெல்லாம் இல்லாமல் சாமி பற்றியும் 4 பேரை பார்க்கும்போதும் உங்கள் வீட்டில் அந்த இப்படி பூஜை பண்ணுவோம், அப்படி பூஜை பண்ணுவோம், நாங்கள் அது அப்படிலாம் பேசுகிறோமா. நிஜமாவே அதெல்லாம் எங்களுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மனசுக்கு நல்லா இருக்குது. வீட்டுக்குமே வந்து இந்த Navarati வச்சுட்டோன்னா எல்லோரும் வந்து அந்த பெருக்கி துடைக்கிறது என்ன, வேலை வேலைக்கு பூஜை பண்ணுறது என்ன அப்படின்னு ரொம்ப டெடிக்கேட்டடாக எல்லா லேடிஸுமே பண்ணுறோம். இப்படிலாம் பார்க்கும்போது எல்லா பண்டிகை மாதிரி இதுவும் ரொம்பவே நல்ல வீட்டுக்கே நல்லது இருக்குது. எஸ்டிவிக்கு thanks இந்த இன்டர்வியூ வந்து எடுத்ததுக்குமா. நாங்கள் அந்த சேனல் பார்க்குறோம், அது எல்லோரும் தான் பார்ப்போம், விஷயம் இல்லை. At the same time GRT பற்றி ஒன்று சொல்லணுன்னா, இதை இப்போ என் காதில் கழுத்தில் இருக்கிறது, என் பொண்ணுங்க கழுத்தில் இருக்கிறது எல்லாமே GRT தான்.
சொல்லப்போனால் 2000 சுந்தர் இது அங்கே டி நகரில் இருக்கும் GRT கடை, அங்கேருந்து நாங்கள் இப்போ வரைக்கும் GRTயோட கஸ்டமர் தான். சீட்டு போடுவோம் அப்பப்போ, அதில் தான் கலெக்ட் பண்ணுறது. அது GRT ஒன்று தான். வீட்டில் கூட ஒரு ஒரு சமயம் கேட்பாங்க, என்ன GRT தானா, இத்தனை கடை வந்திருக்கு நான் மாற்ற. அது என்னமோ அது ஒரு செட் ஆகிடுச்சி. ஒரு இடம்னு ஒரு டாக்டர்கிட்ட போனால் அந்த டாக்டர்கிட்டே தானே போவோம். அது மாதிரி எங்களுக்கு GRT set ஆகிடுச்சு. GRT collections எப்போவுமே எங்களுக்கு பிடிக்கும். ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அங்கே அவங்க கொடுக்குற கஸ்டமர் சர்வீஸு எங்களுக்கெல்லாம் நகை பற்றி ரொம்ப தெரியாதுல்ல, அப்போ டவுட்டு கேட்போம் நிறையா. அதுக்கெல்லாம் அவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்கும். என்ன மாதிரி நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. Thanks to GRT.
ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. ஏறு மயிலேறி விளையாடும் முகமொன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, கூடுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுவல் வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாடுபடு சூதரை வதைத்த முகமொன்று, வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீய உட வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
என் பெயர் ஆர் கௌஷிக். நான் பகவத்கீதா சொல்ல போகிறேன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத பஞ்சமோத்யாயः கர்மசந்நியாசயோகः. அர்ஜுன உவாச்ச சந்நியாச கர்மணா கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேயேதயோரேகம் தன்வே ப்ரூஹி சுனிஷ்சிதம். ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்மயோகश्च நிஸ்ரேயசகரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசா கர்மயோகோ விசிஷ்யதே. நேயः ச நித்யசந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காம்சதி நிர்த்வந்த்வோ हि महाबाहो सुखं मन्दातमुच्यते. சாங்கியயோகோ பிரதக்பாலா பிரவதந்தி ந பண்டிதாः ஏகமத்யாஸ்திதௌ சம்ய உபயோர்விந்ததே பலம். யஷ்டாந்தரை பிராப்யதே ஸ்தானம் தத்யோகைரபி கம்யதே. ஏகம் சாங்கியம் ச யோகம் ச யः பஷ்யதி ச பஷ்யதி. சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கமாதுமயோகதः. யோகயுக்தோ முனிப்ரஹ்ம ந சிரேணாதி கச்சதி. யோகயுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்ம பூதாத்மா குர்வன்னபி ந லிப்யதே. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வபித். பஷ்யன் शृण्वन् ஸ்பிருஷன் ஜிக்ரன் அஸ்னன் கச்சன் ஸ்வபன் ஸ்பசன் பிரலபந்திஷ்டு ஜன் கிருண்ணன் உன்னிஷன் நிபிஷன்னபி இந்திரியாணி இந்திரியாத்தேஷு வத்தந்த இதி தாரயன் பிரம்மண்யாதார்ய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதி யः லிப்யதே ந ச பாபேன. பத்ரபத்ரைபாம்பசாம் கார்யேன மனசா புத்தியா கேவலைந்திரியைரபி யோகினः கர்ம குர்வந்தி சங்கம் தியக்த்வா கரோதி யः. ஓம் ஸ்ரீ ஓம் தத்தத் சிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ப்புணசம்பாரே கர்மசந்நியாசயோகோ நாம பஞ்சமோத்தியாயः. எஸ்டிவிக்கும் GRTக்கும் ரொம்ப நன்றி.
சைவம் வந்து சிவனுக்கும் வைணவம் வந்து பெருமாளுக்கும் இருக்கிற மாதிரி அம்பாளுக்கான வழிபாடு வந்து வழிபாட்டு முறை சாக்த வழிபாடு. அந்த சாக்த வழிபாட்டில் வந்து 4 Navaratri ஒரு வருஷத்தில் கொண்டாடுறோம் நம்ம. என்னென்ன நவராத்திரினா, வசந்த நவராத்திரி பங்குனி மாதம், ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம், சாரதா நவராத்திரி இப்போ புரட்டாசி மாதத்தில் இந்த 10 நாள் சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் தை மாதத்தில் வந்து ஷியாமலா நவராத்திரின்னு கொண்டாடுறோம். இதில் வசந்த நவராத்திரி வந்து லலிதா திரிபுர சுந்தரி, மகாமேருவில் உச்சியில் இருக்கிற அம்பாள், அவங்களுக்காக கொண்டாடுறது. ஆஷாட நவராத்திரி வந்து வராகி அம்மனுக்காக, சாரதா நவராத்திரி வந்து துர்கா லக்ஷ்மி சரஸ்வதிக்காக, ஷியாமலா நவராத்திரி வந்து ராஜமாதங்கி தேவிக்காக. ஸோ இந்த மாதிரி 4 நவராத்திரி ஒரு வருஷத்தில் சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். இதில் என்னன்னா சாக்த வழிபாடுனாலே, அதாவது இப்போ எல்லாரும் பெண்மை பெண்ணியம் அப்படின்னு நிறைய பேசுகிறோம். ஆனால் அந்த பெண்ணுக்குள்ளே இருக்கிற சக்தியை கொண்டு வந்து இன்னும் தைரியமாக எல்லா இடங்கள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் முன்னிறுத்தணுங்கிறத வந்து மறைமுகமாக இண்டிகேட் பண்ணுறதுக்காகவும் இந்த நவராத்திரி திருவிழாவை வந்து நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். இதில் நம்ம விரதம் இருந்து நம்மளோட உடம்பை பலப்படுத்திக்கிறது, அதே மாதிரி சுண்டெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அந்த ப்ரோட்டீன்ஸ் உடம்புக்கு சேரணும், இந்த மாதிரி ஒரு ஒரு குட்டி குட்டி விஷயங்களுமே வந்து சயின்டிஃபிக்காகவும் வந்து தொடர்பு இருக்கிறதா தான் இருக்குது. இப்போ இதில் வந்து க்ரியேட்டிவிட்டியும் எல்லாரோட க்ரியேட்டிவிட்டியும் இந்த இதில் வந்து வெளிவரும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுனால ஒரு கெட் டுகெதர் மாதிரி இந்த சந்தர்ப்பத்தில் வந்து 10 நாள் வந்து எல்லா விதமான உறவுகளையும் நம்மளால் புதுப்பிச்சுக்க முடியறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாரம்பரியமும் வர்றது. அதாவது வந்து இப்போ என்னோட மாமியார், பெரிய மாமியார் அவங்களோட பொம்மைகள் எல்லாமே இந்த கொலுவில் இருக்குது. நான் வந்து இப்போது இந்த நவராத்திரியை வந்து ஒரு 12 வருஷமாக வச்சிட்ருக்கேன். சில பொம்மைகள் எல்லாம் வீட்டில் வந்து 60 வருஷம் 70 வருஷம் பழமையான பொம்மைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் மண்பாண்டம், கடைசியில் மனுஷன் வந்து உயர்நிலையிலேருந்து வந்து மண்ணோட மண்ணாக போகிறாங்க அப்படிங்கிறத வந்து குறிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து மண்பாண்டம் மூலியமாக சொல்லலாம். இதில் வந்து எல்லா விதமான உபகரணங்களையும் ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை குறிக்கிறதுனால அது கடைசி படியில் நம்ம வச்சுருக்கோம். எல்லா விதத்துலேயும் ஒரு உயர்நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாளும் கலசமும் மேலே இருக்குது. ஸோ நம்மளுடைய அல்டிமேட் எய்ம் என்னன்னா அந்த மோட்சம் எய்தறது அப்படிங்கிறத உணர்த்துக்கிறதுக்காக அந்த 9வது படியில் மேலே இருக்கும். இதுதான் நவராத்திரியோட சிறப்பு. இது நல்லா இருக்குது. நம்ம எதிர்பார்த்துட்டு போகிற நகைகள் எல்லாம் நல்லா இருக்குது. இங்கே திருச்சி ஜிஆர்டிலையும் வாங்கியிருக்கேன், நான் சென்னை ஜிஆர்டிலையுமே வாங்கியிருக்கேன் நகை. அந்த செம்பருத்தி பிள்ளையார் வந்து ரொம்ப க்யூட்டாக வீட்டில் யார் வந்தாலுமே கேட்பாங்க எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு, அது ஜிஆர்டியில் வாங்கினது தான். எஸ்டிவிக்கும் ஜிஆர்டிக்கும் thank you.
லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே.
இசைப்பேன் கேளாய் கணபதி, எனக்கு வேண்டும் வரங்களை. இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருள தோன்றாமல், மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருள தோன்றாமல், நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தரணி கடவாயே. கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தரணி கடவாயே. இவையும் தரணி கடவாயே. STV நேயர்களுக்கும் GRTக்கும் என்னோட நன்றிகள்.
Sri Rangam த்தில் கீதா மாதவன் சொல்லிட்டு Sri Rangam த்தில் இருக்கோம். 40 இயர்ஸாக கொலு வச்சுட்டுருக்கோம். இது பாரம்பரியமாக ஆழ்வார் செட்டு, அஷ்டலட்சுமி, தசாவதாரம், எம்பெருமானார் எல்லாருமே கலந்து அந்த 10 நாள் நவராத்திரி கொலுவில் இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல சுபிட்சமாக இருக்கும். நல்லா எல்லோரும் நிறையா பேர் வந்து வெத்தலை பாக்கு சுமங்கலிக்கெல்லாம் கொடுக்கறனால நல்ல சுபிட்சம் உண்டாகும். அதனால் 40 வருஷமாக நான் வச்சுட்டுருக்கேன். இந்த வருஷம் வைக்கிறதோட 41வது வருஷம். நான் எப்போதுமே GRTயில் தான் எல்லாமே வாங்குவேன். GRTயில் எல்லாருமே நல்லா கோப் பண்ணுவாங்க, நல்லா ரெஸ்பான்சிபிள் கொடுப்பாங்க, நல்லா விலையும் ரீசனபிளாக இருக்கும். கோல்டும் எல்லா இதையும் கம்பேர் பண்ணும்போது GRTயில் சூப்பராக இருக்கும். கோல்டு எந்த இதுவும் குறவும் இருக்காது எங்களுக்கு. அது மாதிரி STVயில் வருஷா வருஷம் எங்களை வந்து எடுக்கிறாங்க, எடுத்து கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க.